சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி தேர்வில் மகள் வெற்றி பெற்றதற்கு குடும்பமே ஒன்றா சேர்ந்து தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க. ஆன்லைனில் தாயும் மகளும் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தாய் தன்னுடைய மகள் எப்படியாவது பாஸ் பண்ணிடணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. பாஸ்னு ரிசல்ட் வந்த உடனே அவங்களுடைய சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துறதுனே தெரியல. தாய் ஓடி போய் அவர்களுடைய கணவனை அழைச்சிக்கிட்டு வராங்க. கதறி அழும் மகளை கட்டி அணைக்கிறாங்க. தந்தை வந்ததுக்கு அப்புறம் மூவரும் சேர்ந்து கட்டி பிடிச்சி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாங்க. வீடியோவை பார்க்கும்போது உண்மையிலே கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. மிகப்பெரிய சந்தோஷம் நம்மளுக்கு சிரிப்பை விட அழுகையை தான் பரிசா கொடுக்குது பாருங்க.